நேரத்தின் பண மதிப்பு. பணம் சம்பாதிக்க வயது, காலம் ஒரு தடையல்ல என்றாலும் பணம் பெருக்க காலம் மிக மிக அவசியம். கடந்து போன காலத்தை எவ்வளவு விலை கொடுத்தாலும் திரும்பி வாங்க முடியாது. முதலீட்டில் பிரபலமான வாக்கியம் time is precious, time is money. நேரமும் உழைப்பும் பொறுத்து பணம் பெருகும். நாம் அனைவரும் நினைப்பது வெளிநாடு சென்று ஒரு 2 வருடம் உழைத்தால் கை நிறைய சம்பாதிக்கலாம் என்று. ஆனால் வெளிநாடுகளில் 16 மணி நேரம் உழைக்க வேண்டும். ஊர் திருவிழா, நல்லது கெட்டது என்று போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ள முடியாது. வெளிநாடு சென்று கடுமையாக உழைப்பதை விட வெளிநாடு செல்ல கட்டும் பணத்தை வைத்து உழைத்தால் நீங்களும் அம்பானி ஆகலாம். நேரத்தின் பண மதிப்பு. இப்போ பணம் சம்பாதிக்க வயசு முக்கியம் இல்லை, ஆனால் பணத்தை பெருக்க காலம் மிக மிக முக்கியம். இப்போ உங்களுக்கு 20 வயசு, SIPயில் மாதம் 1000 ரூபா போடுறீங்க. இப்போ நீங்கள் 20 வயசில் 1000 ரூபா போடுறது உங்களுடைய 30 வயசில் 10,000 போடுறதுக்கு சமம். இதுதான் time is precious, time is money. பணம் தான் மதிப்பு இல்லை, நேரம்தான் மதிப்பு. நேரமும் உழைப்பும் பொறுத்தே பணம் பெருகும். இப்போ எல்லாருமே ஆக்சுவலாக என்ன பண்ணுறோம், 9 to 5 கவர்மெண்ட்டாக இருந்தாலும் தனியாராக இருந்தாலும் 9 மணிக்கு போகிறேன், 8 மணி நேரம் வேலை, எனக்கு சம்பளம். காலைல 5 மணி நேரம் என்ன பண்ணுறீங்க, நைட்டு 5 மணி நேரம் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் சும்மா இருப்பேன். அந்த நேரத்தில் உழைச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பணம் வரும். இப்போ அதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிளாக உள்ளது ஸ்விக்கி. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்லாம் காலைல 9 to 5 வேலைக்கு போகிறாங்க, 5 to 6 rest, 6 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா 10 மணி வரைக்கும் ஓட்டுறாங்க. இப்போ 9 to 5 500 ரூபா சம்பாதிச்ச பணத்தை 6 to 10 2000 ரூபா சம்பாரித்து பெட்ரோல் 200 ரூபா போவா 1500 ரூபா சம்பாதிக்கிறாங்க. வயசு இருக்கும் போதே சம்பாதிக்கணும். அதுதான் நேரத்தின் பண மதிப்பு. நேரத்தை பயன்படுத்தணும். இப்போ நம்மள்கிட்ட இந்தியாவில் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் இருக்கிற நோக்கம் என்ன? ஒரு 5 லட்ச ரூபா பணம் கட்டணும், சிங்கப்பூர் போகணும். 2 லட்ச ரூபா பணம் கட்டணும், துபாய் போகணும். அங்கே போய் 16 மணி நேரம் மாடு மாதிரி உழைக்கணும். 2 வருஷம் கழித்து கடன் அடைச்சிவிட்டு ஊரில் வந்து கல்யாணம் பண்ணணும். அந்த எண்ணத்தை ஏன் வச்சுக்கிறீங்க? அந்த 5 லட்சத்தை வச்சு இங்கே ஒரு தொழில் பண்ணுங்கள். அந்த தொழிலில் லாபம் வருதா இல்லையா? 5 லட்சம் இல்லையா, ஃபஸ்ட்டு 50,000 போடு. லாபம் பெருக பெருக கொஞ்சம் கொஞ்சமாக முதலீட்டை உயர்த்தி இங்கே உழைத்தாலே உங்களால் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். இப்போ 24 மணி நேரத்தில் 8 மணி நேரம் சம்பாரிச்சா 500 ரூபா, 16 மணி நேரம் சம்பாரிச்சா 1000 ரூபா. ஹெல்த்தும் முக்கியம், பணமும் முக்கியம். அது ரெண்டையுமே நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். உழைத்தால் கண்டிப்பாக வெற்றி. நேரத்துக்கு ஏற்றாற்போல் உழைத்தால் கண்டிப்பாக வெற்றி தான் நேரத்தின் பண மதிப்பு.